Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, மனுஷரால் நம்பி முடியாத காரியங்கள் கர்த்தரால் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில காரியங்கள் இந்த மனுஷன் நமக்கு செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி மனுஷன் மீது நம்பிக்கை வைத்து அதில் தோல்வி அடைந்த காரியங்கள் இன்றைய நாளில் கர்த்தரால் செய்து முடிக்கப்பட போகிறது. இப்போ நம்ம பைபிளில் மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். பாருங்க, இயேசு அவர்களை பார்த்து, இது வந்து மனுஷனால கூடாத காரியம்தான், ஆனால் தேவனால் இது கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லி அழகாக வசனத்தை நமக்கு தந்திருக்காரு. ஏதோ ஒரு காரியம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் சில நபர்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்போம். அவங்க மேலே நம்பிக்கையாக இருந்திருப்போம். ஆனால் அவங்களால செய்ய முடியாமல் போயிருக்கும். அந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. அது எந்த காரியமாகவும் இருக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் வியாதி நிமித்தமாக கஷ்டத்தோடு இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். உங்கள் வியாதி டாக்டர், மனிதனான டாக்டரால் கைவிடப்பட்ட நிலமையில நீங்கள் மனசோர்வு அடைஞ்சி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இப்படி மனிதனால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவால முடியும். இப்போ வியாதியாக இருக்கலாம், இல்லைன்னா கர்ப்பத்தின் கனியாக இருக்கலாம். பல டாக்டர்கிட்ட போய் உங்களுக்கு வந்து இனி குழந்தை பாக்கியமே இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி விட்ட உடனே மனசளவில் காயப்பட்டு மனசளவில் சோர்ந்து போய் நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்து வீணாக போய் கவலையோடு இருக்கலாம். இப்போ உங்களை பார்த்த ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷனான டாக்டர் கைவிட்ட நிலைமையில இருக்கிற உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவரால் கண்டிப்பாக முடியும்.
அவர் செய்கிற அற்புதம் எண்ணிலடங்காதவை. அதை வந்து கணக்கிட்டு நம்ம சொல்லவே முடியாது. மனுஷன் எதனாலும் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில காரியங்களை மனுஷனால செல்ல செய்ய முடியாது. செங்கடலை ரெண்டா பழக்க முடியுமா? முடியாதல்லவா? அதே போல தான் திராட்சை ரசமாக த சாதாரண ஒரு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்ற முடியுமா? முடியாதல்லவா? மரித்து இருக்கிறவங்கள உயிரோட எழுப்ப முடியுமா? முடியாதல்லவா? அதே போல தான் பிசாசுகள், அதாவது பிசாசு வியாதியை உண்டாக்கி கைவிடப்பட்ட நிலைமையில எத்தனையோ டெஸ்ட்டு எடுத்தும் அது வந்து க்யூர் ஆகாமல் சுகம் கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு சுகத்தை கொடுக்க மனுஷன் நினச்சா முடியுமா? முடியவே முடியாது. அப்போ சாதாரண மனுஷனால் பிசாசை துரத்த முடியுமா? முடியாதுல்ல. அப்போ தொழு நோயாளியை குணமாக்க முடியுமா? முடியாது. கண்ணுக்கு பார்வை இல்லாதவங்களை பார்வையடை செய்ய முடியுமா? முடியாது. இப்படிப்பட்ட முடியாத மனிதனால செய்ய முடியாத காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்வார். அதுதான் மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள வித்தியாசம். மரிச்சு மூன்றாம் நாளில் உயிரோட வர முடியுமா? மனிதால முடியாதுல்ல. அப்போ இப்படி மனிதனால் கைவிடப்பட்ட நிலைமை, தொழுநோயில் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களுக்கு தொழுநோயை சரியாக்குறாரு. பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அந்த வியாதியை நீக்கி போட்டு அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறாரு. அதே போல் கண் பார்வை இல்லாதவங்களுக்கு கண் பார்வை அடைய செய்கிறாரு. கானா ஊர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் தீந்து போன உடனே சாதாரண ஒரு தண்ணீரை அழகான ருசியான திராட்சை ரசமாக மாத்துறாரு. இப்படி எத்தனையோ அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறாரு. இப்படி அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்கிற கர்த்தரால உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்தாவது ஒரு காரியம் நடக்காதுன்னு சொல்லி மனுஷன் கைவிட்ட நிலைமையில இதெல்லாம் இனி அவ்வளோந்தான், முடியாது, இது லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லி மனிதர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அது ஆண்டவரால் செய்து முடிக்க முடியும். அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய முடியும். அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய முடியும். அப்போ இந்த அற்புதமும் அதிசயமும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா மனுஷங்க கைவிட்ட பிறகு நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட்டு நொறுங்கி போய் அழுதுட்டு இருப்பீங்க மனதளவில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வியாதி வந்திருக்குன்னு வைங்களேன். அந்த வியாதியை வந்து சரியாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு டாக்டர்ஸ்க்கு கிட்ட போயிருப்பீங்க. டாக்டர் நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்திருப்பாங்க. என்னென்ன டெஸ்டெல்லாம் உண்டோ எல்லா டெஸ்ட்டையும் மு எடுத்துட்டு சொல்லுவாங்க, இது லாஸ்ட்டு, இனி இது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கைவிட்டிருப்பாங்க. அந்த வியாதியை வேற ஆண்டவர் நினச்சாருன்னா சரியாக்க முடியும். அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்?
விசுவாசம் பண்ணணும். ஆண்டவரை விசுவாசிக்கணும். ஆண்டவர் கண்டிப்பாக இந்த வியாதியை என்கிட்டேருந்து நீக்கி போடுவார். அவர் எனக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். கண்டிப்பாக இன்றைக்கி இந்த வியாதி என்கிட்டேருந்து சரியாகும். நான் இன்றைக்கி நல்லா சரியாகி அற்புதத்தின் அடையாளத்தின் தேவன் என் கூட இருக்கிறதுனால எனக்கு இருதயம் பாரப்பட்டு இருக்கிறத அவர் உணர்ந்திருப்பார். என்னை கைவிட மாட்டார். ஏன்னா அவர், நான் எப்போவுமே அவரை வணங்கிட்டு இருக்கேன். நான் அவங்க மேலே விசுவாசமாக இருக்கேன். ஆண்டவர் மீது விசுவாசமாக இருக்கேன். நம்ம மனுஷனை நம்பினதை விட ஆண்டவர் மீது அதிக அளவு நம்பிக்கை வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால்னு வச்சுட்டு இருந்தேன்னு வைங்களேன், கண்டிப்பாக நடக்காது. ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். ஏசப்பா உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம இங்கே ஒரு கால், அதாவது டாக்டர்ஸ் சரியாக்குவாங்க, இல்லைன்னா ஜீசஸ் பார்த்துக்குவார். அப்படி இல்லாமல் ஏசப்பா உங்களால் முடியும், நான் விசுவாசிக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம மனிதனால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த காரியங்களை ஆண்டவர் அற்புதத்தின் தேவன் அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை தந்து உங்களுக்கு பெரிய சமாதானத்தை, ஒரு பெரிய விடுதலையை கண்டிப்பாக ஆண்டவர் வந்து தருவார். கலங்காதீங்க. பல பேர் பல விதத்தில் உங்களை பேசியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், வேதனைக்கு உள்ளாக்கியிருக்கலாம். ஏதாவது நடக்காத காரியத்தை காணிச்சி கா சொல்லி சொல்லி அந்த மனசை காயப்படுத்தி நோகப்படுத்தி என்ன வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர உங்களை தள்ளி விட்டுருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை நேசிக்கிறாரு. என் பிள்ளை, என் அருமையான மகன், என் அருமையான மகள் நல்ல அழகாக இருக்கணும் இந்த உலகத்தில். அப்படி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. ஏன்னா இந்த உலகத்தை அதுக்காக தான் படைச்சார். பார்த்து பார்த்து பண்ணினார். பண்ணின ஆண்டவர் ஆதாம் ஏவாளையும் பார்த்து செய்து அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டார். ஆனால் சாத்தானின் பிடியில் மாட்டிக்கொண்ட ஆதாமையும் ஏவாளும் பல பல பாவத்தை செய்து ஆண்டவற்றிருந்து பின்தங்கி போனாங்க. ஆண்டவர் கண் பார்வைக்கு அவர்கள் நிறைய பாவத்தை செய்தவங்களா இருந்தாங்க. ஆனாலும் ஆண்டவர் நேசிச்சு அவர் அவர் வம்சம் வம்சமாக தோன்றின மனிதர்களால் செய்யப்பட்ட பாவங்கள் நிவர்த்தி ஆகணும், அந்த பாவத்திலேருந்து ஒவ்வொரு மனிதனும் வெளியே வரணும்னு சொல்லி கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தி இன்னைக்கும் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ளே இருந்து வாசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமும் அடையாளமும் நடக்கணும்னா ஒன்று விசுவாசம் வேணும், இன்னொன்று பரிசுத்த ஆவியானவர் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் வரணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது நம்ம புது பலன் அடைவோம். இழந்த அந்த காரியங்கள் அனைத்துமே நம்மக்கிட்ட கிடைச்சது மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்குள்ளே வரும். அப்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரணும். ஆண்டவரை ஏசப்பா என் இருதயத்துக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். நொறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவர் ஆறுதல் படுத்துவார். அப்படி நொறுங்கி போய் கண்ணீரோடு இருந்து இருக்கிற ஒவ்வொரு இருதயத்தின் வேண்டுதல்களையும் ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. மனிதனால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களுக்கு அவர்தான் உண்மையான தேவன் என்பதை உணர வச்சு அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை கட்டளையிட போகிறாரு. வாழ்க்கையில் இருக்கிற தடை கற்கள் அனைத்துமே மாறப்போகுது. மனிதனை நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சம். ஆனால் அந்த மனிதனை நம்பாமல் இருந்திருப்போன்னு அவரை நல்லா ஆயிருப்போமே அப்படின்னு சொல்லி சில டைம் நம்ம யோசிக்கிறது உண்டு. மனிதனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவன் பாக்கியவான். ஆண்டவருக்கு மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது நம்ம கையிடும் தொழிலை எல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கலங்கின நேரத்தில் ஆண்டவர் நமக்கு உறுதுணையாக இருந்து நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேற்றுகிற தேவனாக இருக்கிறாரு. நம்ம முறுமுறுக்கிறத நிறுத்தணும். ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை நோக்கி நீ முறுமுறுக்காத அப்படின்னு தான் சொல்கிறாரு. அது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி புலம்பதை விட்டுட்டு விசுவாசத்தில் நம்ம நிலையாக நிற்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் வந்து நடக்கும், அதிசயம் நடக்கும். இழந்து போன காரியங்கள் எல்லாம் மறுபடியும் துளிர் விட்டு உங்கள் வாழ்க்கையில் வளரும். நீங்கள் அதனால உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, மனுஷனை நம்பி நம்பி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு ஹெல்ப்புக்கு மனிதன்கிட்ட போய் நம்ம ஹெல்ப்பு கேட்டோன்னா அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சரி நான் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. அவங்க இப்போ பண்ணுவாங்க பரவு பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் நம்ம வெயிட் ப வெயிட் பண்ணி பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டில் அங்கே ஒன்றுமே இல்லாத நிலைமையில தான் இருப்போம். அப்படி மனுஷனை நம்பாமல் ஆண்டவர் மீது முழு விசுவாசத்தோடு நம்ம இருந்து அவருக்கு மேலே நம்பிக்கை நம்பிக்கையாக இருந்தால் நவ அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியில் இருந்த நம்மளை தேடி வந்து அரவணைத்தார் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் மனுஷனால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்கள ஆண்டவர் நேசிக்கிறாரு. அவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். கலங்காதீங்க. இப்போ ஒரு நம்ம சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ நிந்தனைகள் அப்பா அனைத்தையும் அப்பா நீங்கள் கடக்க கிருபை செய்தீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எண்ணிலடங்கா நன்றி ஆண்டவரே. அப்பா மனி மனிதன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ மனிதனின் இதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லியிருக்க ஆண்டவரே. அப்பா இருதயத்தில் இருக்கிற பாரத்தின் சிந்தனைகள் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த பாவங்கள் அப்பா எங்களை வந்து மேற்கொள்ளாத அளவு காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா நீர் பாவத்துக்கு பரிகாரியாக இருக்கிறபடினால எங்கள் பாவங்களையும் சாபங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. எங்கள் வாழ்க்கையில் மனிதனால் அப்பா கைவிடப்பட்ட இருக்கிற எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ரீபா அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறப்பா. அற்புதத்தின் தேவன் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி. எங்கள் கூடவே நிர் அப்பா இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா மனிதனால் கைவிடப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலே ஆண்டவரே நீர் அற்புதம் செய்வீர், அதற்காக நன்றி. அதிசயம் செய்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. வல்லமையின் கரம் இறங்கி வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அப்பா எத்தனையோ பாடுகள் இருந்த போதிலும் அத்தனை பாடுகளையும் அப்பா கிருபை தாண்டி செல்ல கிருபை பாராட்டினதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே மாற்றி போட்டு கண்ணீரை அப்பா முற்றிலுமாக மாற்றி போடுவதற்காக நன்றி. முற்றிலுமாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்திலே தருகிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில மனிதனாய் நம்பி நீங்க ஏமாறப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.